என் மூலமா நீங்க வெல்டிங் மிஷின் வாங்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு Giveaway கொடுக்க போறேன். என் லிங்க் மூலமா நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா என்னால உங்களுக்கு ஒரு ஆட்டோ டார்க்னிங் இந்த கிளாஸை வந்து ஒரு 15 பேருக்கு என்னால வந்து Giveaway கொடுக்க முடியும்.
Oh my God! Wow!
இந்த 15 பேர்ல ஒரு நபருக்கு மட்டும் என்னால இந்த ஆட்டோ டார்க்னிங் வெல்டிங் ஹெல்மெட் 15 பேர்ல ஒரு நபருக்கு வந்து இந்த ஹெல்மெட்டை நான் Giveaway பண்ண போறேன். இது 15 பேர்ல ஒரு நபருக்கு இந்த வெல்டிங் ஹெல்மெட்டும் வீடு தேடி வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா இன்னைக்கு.
நம்ம வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் Giveaway கொடுக்க போறதா. என்ன Giveaway கொடுக்க போறோம் அப்படின்னா, ரீசன்ட் டேஸ்ல நம்ம வீடியோ, அதாவது வெல்டிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் நம்ம மூலமா வெல்டிங் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க. அது எனக்குமே தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்க வெல்டிங் மிஷின் என் மூலமா வாங்குறீங்கல்ல, இன்னையில இருந்து, அதாவது இந்த வீடியோ போட்ட இந்த நாள்ல இருந்து சரியா ஒரு 4 நாள் வரைக்கும் என் மூலமா நீங்க வெல்டிங் மிஷின் வாங்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு Giveaway கொடுக்க போறேன். அது என்ன தெரியுமா? நீங்க எந்த இந்த பிராண்ட் இருக்குது இல்லையா, ஜிபிஆ இருக்கட்டும், தோஷனா இருக்கட்டும், இல்ல ரெலானா இருக்கட்டும், இப்படி எந்த பிராண்ட் வெல்டிங் மிஷின் வேணாலும் நீங்க வாங்குங்க. அதை நீங்க திருப்பு கூடைகள், அதாவது அமேசான்ல வாங்க, இல்ல வந்து பிளிப்கார்ட்ல வாங்க, எந்த பிராண்ட்ல எந்த இடத்துல வேணாலும் போய் வாங்குங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க அமேசான்ல வாங்கியிருக்கணும், இல்லைன்னா பிளிப்கார்ட்ல வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஏதோ ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்ல வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அதுவும் என் லிங்க் மூலமா நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா என்னால உங்களுக்கு ஒரு ஆட்டோ டார்க்னிங் இந்த கிளாஸை வந்து ஒரு 15 பேருக்கு என்னால வந்து Giveaway கொடுக்க முடியும். ஸோ என்னால வந்து இப்போதைக்கு இதுதான் முடியும். ஒருவேளை நான் ஃபியூச்சர்ல இன்னுமே பெரிய அளவுல யூடியூப்ல பெரிய அளவுல போறேன் அப்படின்னா டெஃபினட்டா என்னால வெல்டிங் மிஷினே Giveaway கொடுக்க முடியும். அதுவும் நீங்க உங்க கையில தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம கூட இணைஞ்சிருங்க. அதுவுமே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் டெஃபினட்டா நடக்கும். இந்த 15 பேர்ல ஒரு நபருக்கு மட்டும் என்னால இந்த ஆட்டோ டார்க்னிங் வெல்டிங் ஹெல்மெட், இதோட வேலை என்னங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல பார்த்துட்டோம். இதை நான் ரெகுலரா யூஸ் பண்றேன். 15 பேர்ல ஒரு நபருக்கு வந்து இந்த ஹெல்மெட்டை நான் Giveaway பண்ண போறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்க வெல்டிங் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வெல்டிங் மிஷின் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த டைம்ல உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில என்னால ஒரு சின்ன உதவி செய்ய முடியுது இல்லையா, அதுதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படா இந்த Giveaway, அதாவது இந்த கிளாஸை எப்படா நான் வாங்குறது? நான் வெல்டிங் மிஷின் வாங்க தான் போறேன், இல்ல பிளிப்கார்ட்ல வாங்குறேன், இல்ல அமேசான்ல வாங்குறேன். ஆனா இதை எப்படி நான் உங்ககிட்ட இருந்து வாங்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோல நான் ஒரு மொபைல் நம்பர் தரேன். அந்த மொபைல் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மொபைல் நம்பருக்கு நீங்க என்கிட்ட லிங்க்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. நானே உங்களுக்கு அந்த லிங்கை சென்ட் பண்றேன். அந்த லிங்க்ல வேற ஒன்றும் இருக்காது. உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய அட்ரஸ், உங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அமேசான்லயே பிளிப்கார்ட்லயே மிஷின் வாங்கியிருக்கணும். அது எனக்கு தெரியும். நீங்க வாங்கிட்டீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். நீங்க வாங்கினதுக்கு பிறகு அடுத்த 15 டேஸ்க்குள்ள உங்களுக்கு இந்த கிளாஸ் உங்க வீடு தேடி வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 15 பேர்ல ஒரு நபருக்கு இந்த வெல்டிங் ஹெல்மெட்டும் வீடு தேடி வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவை மறக்காம உங்க வெல்டிங் நண்பர்களுக்கும் வெல்டிங்ல ஆரம்ப நிலைமையில இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய் நண்பா.